அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய பேஜர் தாக்குதல், அது குறித்த செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட்டிருந்தோம். அதனை அடுத்து நேற்றைய தினம் வாக்கி டோக்கிகள் மற்றும் சில எலக்ட்ரானிக் டிவைஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் அங்கு மிகப்பெரிய சேதங்களையும் காயப்படுத்தல்களையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் நேருக்கு நேர் ஹிஸ்புல்லாக்களுடன் மோத முடியாத இஸ்ரேலின் கோழைத்தனமான தாக்குதல் லெபனான் முழுவதும் மிகப்பெரிய சிக்கலான நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழலில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இன்று மாலை மிக முக்கியமான ஒரு உரையை ஆற்ற இருக்கின்றார். இது இஸ்ரேல் லெபனான் இடையில் ஒரு முழு அளவிலான போரை கொண்டு வருமா என்ற கேள்வி உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. அதே போல முதல் தடவையாக லெபனான் அரசு ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தாக்குதல்கள் குறித்து நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். பேஜார் வெடிப்பு, அதன் பின்னணியில் உள்ள நிறுவனங்கள், ஹங்கேரி நிறுவனம் தாய்வானில் இருந்த நிறுவனத்திடம் இருந்து பெறப்பட்ட காப்புரிமை அடிப்படையில் ஹங்கேரி நிறுவனம் அந்த குண்டுவெடிப்புக்குரிய பேஜார்களை செய்ததாக செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் தற்போது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை அமெரிக்க பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கின்றார்கள், மத்திய கிழக்கில் இருந்து வரக்கூடிய பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹங்கேரி நிறுவனம் இந்த காப்புரிமையை பெற்று உற்பத்தி செய்திருந்தாலும் கூட அது பேருக்கு ஹங்கேரியில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் அதில் பிரதானமாக முதலீடு செய்திருக்கக்கூடியவர்கள் இரண்டு ஸ்டேலினுடைய பில்லியனர்கள் என்ற விடயம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதாவது இரண்டு ஸ்டேலினுடைய கோடீஸ்வரர்கள் ஹங்கேரிக்கு சென்று மிகப்பெரிய அளவிலான நிதியை அங்கே முதலீடு செய்து ஹங்கேரி அரசினுடைய பதிவை அங்கிருக்கக்கூடிய வர்த்தக அமைச்சிலும் ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டு ஆணையத்திலும் பதிவு செய்த பின்னர் ஹங்கேரியை தளமாக கொண்டு இஸ்ரேலியர்கள் நடத்திய நிறுவனத்தில் தான் இந்த பேஜார்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அவர்களுடைய விவரங்களும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே ஹங்கேரி நாட்டின் நிறுவனமாக இருந்தாலும் அங்கு முதலீடு செய்திருப்பவர்கள், அந்த கம்பெனியை நடத்தியிருப்பவர்கள் ஸ்டேலினுடைய பில்லியனர்கள் என்ற மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த செய்தி எதை கூறுகின்றது என்பதை நீங்கள் அனைவரும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது குறித்த விடயங்களை நாங்கள் பேச இருக்கின்றோம். இந்த நிலையில் அடுத்து வாக்கி டோக்கி, ஏற்கனவே பேஜார்கள் வெடித்த அதிர்ச்சி அடங்குவதற்கு மீண்டும் வாக்கி டோக்கிகள் மற்றும் சோலார் பேனல் டிவைஸ் போன்ற சில சாதனங்கள் லெபனானுக்குள் வெடித்து சிதறியதால் பெய்ரூட்டிலும் அதை சுற்றியுள்ள பகுதியிலும் 25க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். 450 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய உறுப்பினர்கள் என சொல்லப்படுகின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லா போராளிகள் போன் கைபேசி பாவனை காரணமாக ஏற்படும் சிக்கல் காரணமாக பேஜார்கள் வாக்கி டோக்கிகளை பயன்படுத்தி வந்தார்கள். இந்த வாக்கி டோக்கிகள் வாங்கப்பட்டதாக கூறப்படும் ஜப்பானிய நிறுவனம் தொடர்பிலும் மிக சிக்கலான விடயங்கள் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அந்த ஜப்பானிய நிறுவனம் இந்த வாக்கி டோக்கிகளை தாங்கள் 10 வருடங்களுக்கு உற்பத்தி செய்யவே இல்லை. இதனுடைய பேட்டரிகளை கூட தற்போது உற்பத்தி செய்யவில்லை. எனவே இந்த வாக்கி டோக்கிகள் லெபனானில் வெடித்த சம்பவத்துக்கும் தமக்கும் இந்த சந்தர்ப்பமும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்ற கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஜப்பான் நிறுவனத்தினுடைய பெயரை பயன்படுத்தி அவர்களுடைய லோகோவை அங்கு இட்டு அந்த வாக்கு டோக்கிகளை செய்து அதை லெபனானுக்குள் அனுப்பியது யார் என்ற மிகப்பெரிய கேள்விகள் சங்கிலி தொடராக தொடர்ச்சியாக எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான மருத்துவர், பெய்ரூட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையின் பிரதான கண் சத்திர சிகிச்சை நிபுணர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். என்னுடைய வாழ்நாளில் இது போன்ற ஒரு துயரமான நாளை நான் பார்த்ததில்லை. இது என்னுடைய வாழ்நாளிலேயே ஒரு துயரமான சம்பவம். காயமடைந்தவர்களில் 60% மேற்பட்டவர்கள் கண்களை இழந்திருக்கின்றார்கள். பெருமளவானவர்கள் 2 கண்களையும் இழந்திருக்கின்றார்கள். பலர் ஒரு கண்ணையாவது இழந்திருக்கின்றார்கள். பலர் 2 கைகளையும் இழந்திருக்கின்றார்கள். ஒரு மருத்துவராக கூட என்னால் இதை ஜீரணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கின்றேன் என்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவிக்கின்றார். இந்த சம்பவத்தில் குறிப்பாக இந்த பேஜார்கள் வெடித்து சிதறுவதற்கு முன்பு அந்த பேஜார்களுக்கு அரபு மொழியில் ஒரு மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த மெசேஜை அனுப்பியவர்கள் இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மொசாட் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அந்த மெசேஜை தகவலை எடுத்து படிப்பதற்காக அனைவரும் பேஜாரை எப்போதும் ஒரு கைத்தொலைபேசியில் நாங்கள் ஒரு தகவல் குறுஞ்செய்தி வரும்போது அதை பார்ப்பதற்கு கண்களுக்கு மிக நெருக்கமாக பார்ப்பது தான் வழக்கம். கையில் எடுத்து ஃபோனை அனைவரும் முகத்துக்கு நேராக வைத்து பார்ப்போம். அந்த மெசேஜஸை அவர்கள் பார்க்கின்ற பொழுதுதான் அந்த பேஜார்கள் வெடித்து சிதறி இருக்கின்றது. பலருடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கின்றன. 60% காயப்பட்டவர்களினுடைய கண்களில் 2 கண்கள் இழந்தவர்கள் பலர், ஒரு கண்ணை இழந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இது ஒரு மிக மிக மோசமான விடயம். துரதிருஷ்டவசமாக எங்களால் நிறைய பேருடைய கண்களை காப்பாற்ற முடியவில்லை. ஏனெனில் சிறிய காயங்கள் என்றால் சத்திர சிகிச்சைகள் மூலம் வேறு வழிகளில் காப்பாற்ற முடியும். ஆனால் காயப்பட்டவர்களினுடைய கண்களை மீண்டும் பார்வை வருவதற்கு எங்களால் செய்ய முடியவில்லை என்பது மிகவும் ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. பலருக்கு கண்கள் மட்டுமல்ல, அந்த வெடித்து சிதறும் போது பேஜார்கள் அதன் துகள்கள் மூளைக்குள்ளும் சென்று மிகப்பெரிய மூளை பாதிப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது என்று ஒரு துயரமான செய்தியை விடுத்திருக்கின்றார்கள்.
குறிப்பாக நேருக்கு நேர் நாங்கள் ஏற்கனவே இஸ்ரேலிய இராணுவத்தை, இந்த ஆக்கிரமிப்பு இராணுவத்தை கோழைத்தனமான ஒரு இராணுவம் என்று விழித்து கூறுகின்றோம். இதனுடைய கருத்து, சண்டை களத்திலே போர்க்களத்திலே நேருக்கு நேர் மோதி சாதிக்க முடியாதவர்கள். உண்மையான வீரன் என்றால் போர்க்களத்திலே நேருக்கு நேராக, அது தரைப்படையாக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், நேருக்கு நேர் மோதி ஒரு நீதியான சட்ட திட்டங்கள், யுத்த விதிமுறைகளுக்கு உட்பட்ட போரை நடத்த முடியாத கோழைத்தனமான இராணுவம் பின்கதவு வழியாக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து எலக்ட்ரானிக்கல் சாதனங்கள், வாக்கி டோக்கியல், பேஜார்கள் மற்றும் எலக்ட்ரானிக்கல் சாதனங்களுக்குள் ரகசியமாக வெடிமருந்துகளை வைத்து திருட்டுத்தனமாக அதை அவர்களை வாங்க வைத்து வெடிக்க செய்திருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய சாதனை என்று பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது நிச்சயமாக ஒரு கோழைத்தனமான சதி என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். ஏனெனில் ஹெஸ்புல்லாக்கள் கூறுகின்றார்கள், லெபனானுக்குள் வாருங்கள், நேரடியாக மோதுவோம், நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம், உங்களுடைய பீரங்கி படைகளை கொண்டு வாருங்கள், காலாட்படைகளை கொண்டு வாருங்கள், நேருக்கு நேர் மோதலாம் என கூறும் பொழுது அங்கு அவர்கள் நேரடி மோதலுக்கு தயார் நிலையில் இருக்கின்ற பொழுது இப்படியான சதி செயல்கள் மூலம் முக்கியமான தளபதிகளையும் முக்கியஸ்தர்களையும் காயமடைய செய்து அல்லது ஊனப்படுத்திய பின்னர் ஹிஸ்புல்லாவை அழிப்பதற்கு ஒரு மறைமுகமான சதியாகத்தான் இதை அவர்கள் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக அங்கே கிஸ்புல்லாவினுடைய தகவல் தொடர்பு சாதன வலையமைப்பில் மிக பெரும் சிக்கலை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாகவும் இது பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் எந்த ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலிலும் தகவல் தொடர்பு மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. தொலைபேசிகளால் தகவல் தொடர்பை செய்ய முடியவில்லை, அதை ட்ராக் செய்து ட்ரோன் தாக்குதல் நடைபெறுகின்றது. பேஜார்களாலும் செய்ய முடியவில்லை, வாக்கு டோக்கிகளினாலும் தகவல் தொடர்பை செய்ய முடியாவிட்டால் அங்குள்ள போராளிகள், தளபதிகள் எவ்வாறு தங்களுக்குள் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, எவ்வாறு திட்டங்களை வகுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் லெபனானுடைய அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அனைத்து விமானங்களிலும் பேஜார்கள், வாக்கி டோக்கிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தடை செய்யப்படுகின்றது. லெபனானின் சிவில் ஏவியேஷன் டைரக்டர் ஜெனரல் அவர்கள் பயணிகள் எந்த விமானத்திலும் பேஜார்கள், வாக்கி டோக்கிகளை எடுத்து செல்ல தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதை மீறி யாரும் எடுத்து சென்றாலும் உடனடியாக பறிமுதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பெய்ரூட் டிராபிக் கேரி சர்வதேச விமான நிலையத்தின் வழியாக செல்லும் சரக்கு சோதனை மற்றும் எடுத்து செல்லக்கூடிய பொருட்களில் இந்த சோதனை மிக முக்கியமாக பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மறு அறிவிப்பு வரும் வரை யாரும் பேஜார்களையோ வாக்கி டோக்கிகளையோ எடுத்து செல்லக்கூடாது விமானங்களின் ஊடாக என்ற அறிவிப்பை லெபனான் அரசு இன்றைய நாளில் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமாக அடுத்தடுத்து பேஜார்கள், வாக்கி டோக்கிகள் நடத்தப்பட்ட வெடிப்பு சம்பவங்களில் ஏறக்குறைய 40க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்து விட்டார்கள். 3500 பேர் வரை காயமடைந்து விட்டார்கள். இதில் 400 பேருக்குப்பட்டவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் தற்போது குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மொசாட்டினூடாக தன்னுடைய சதியை அங்கு லெபனானில் அரங்கேற்றி இருக்கக்கூடியவர்கள் ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்குதலை நடத்துவதற்கு தன்னுடைய இராணுவத்தின் 98வது படைப்பிரிவை காசாவிலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு மாற்றியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அங்கு அதிக அளவான இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய டேங்கிகள், கவச வாகனங்கள், இராணுவ ட்ரக்குகள் அங்கு குவிக்கப்பட்டு எந்த நேரத்திலும் ஒரு போருக்கான தயார் நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் அங்கு இருப்பதான செய்திகள் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அவர்கள் இந்த போருக்கு செல்வதற்கு முன்னர் ஹிஸ்புல்லாவை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்காக இந்த விடயத்தை செய்திருக்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மிக முக்கியமான ஒரு உரையை இன்று மாலை ஆற்ற இருக்கின்றார். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போர் பிரகடனமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே நேற்று ஹிஸ்புல்லா தெரிவித்து விட்டார்கள், இன்று நாங்கள் அழுது கொண்டிருக்கின்றோம், லெபனான் மக்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள், இஸ்ரேலியர்கள் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் நாளை ஒட்டுமொத்த இஸ்ரேலும் அழக்கூடிய நிலை ஏற்படும், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்ற ஒரு விடயத்தை ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த தாக்குதல் ஒரு பக்கத்தில் லெபனான் முழுவதும் துயரத்தையும் மறுபக்கத்தில் மிகப்பெரிய கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் நேருக்கு நேர் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சண்டையாக இருக்கலாம், விமானங்களில் குண்டு வீசுவதாக இருக்கலாம், பீரங்கி தாக்குதலாக இருக்கலாம், அது கூட ஒரு யுத்தத்தில் பயன்படுத்தக்கூடிய கை கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கு. அது சரியென்று கூறவில்லை, நடைமுறையாக இருக்கின்றது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதத்தில் பயன்படுத்தக்கூடிய கைத்தொலைபேசிகளில், எலக்ட்ரானியல் சாதனங்களில், மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் எல்லாம் வெடிமருந்துகளை நிரப்பி அவர்களுக்கு தெரியாமலே அவர்களை இதை பயன்படுத்த வைத்து வெடிக்க செய்து கொடூரமான முறையில் அவர்களை அங்கவீனப்படுத்துவது, கொலை செய்வதெல்லாம் யுத்த தர்மத்துக்கு அப்பாற்பட்ட மிகப்பெரிய ஒரு அட்டூழியம் என்றுதான் கூற வேண்டும். இந்த ஒரு நடவடிக்கையை தான் மொசாட் செய்திருக்கின்றார்கள். உலகில் யாரும் செய்ய துணியாத, யாரும் செய்வதற்கு விரும்பாத முறைகளை அவர்கள் கை கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் மிக கொடூரமான அளவில் அங்கு காயங்கள் இருக்கின்றன என்பதுதான் பலருடைய மருத்துவர்களின் கருத்தாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாவின் உடைய தலைவரின் உரை வர இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லா குறிப்பிட்டு விட்டார்கள், நிச்சயமாக இதற்குரிய பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என்ற செய்தியை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் முதல் முறையாக லெபனானுடைய அரசாங்கம் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பலர் நினைக்கலாம் லெபனான் என்றால் அது ஹிஸ்புல்லா, ஹிஸ்புல்லா என்றால் லெபனான் என்று. ஆனால் லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசியல் கட்சி தான் ஹிஸ்புல்லா என்பதும், ஹிஸ்புல்லா என்ற கட்சியில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆயுத பிரிவு இருக்கின்றார்கள் என்பதும் தான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. லெபனான் அரசு தனித்துவமாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் ஹிஸ்புல்லா அங்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அது ஆயுத பிரிவை கொண்டிருக்கக்கூடிய கட்சி. ஹிஸ்புல்லாவினுடைய நடவடிக்கைகளை எல்லாம் லெபனான் அரசு ஆதரிப்பது கிடையாது என்ற சூழல் கருத்துக்களும் இருக்கும் சூழ்நிலையில் இம்முறை லெபனானுடைய அரசாங்கம் முதல் தடவையாக கூறியிருக்கின்றார்கள், லெபனான் அரசாங்கத்தினுடைய பிரதமர் இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா மிக கடுமையாக பதிலளிப்பார்கள் என்று அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், இந்த தாக்குதலின் பின்னர் ஹிஸ்புல்லாவை அமைதிப்படுத்த யாரும் கேட்க முடியாது, தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லாவின் பதில் அவசியமானது என முதல் முறையாக லெபனான் அரசினுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஹிஸ்புல்லாக்கள் இதற்கு பதில் தாக்குதலை நடத்த வேண்டும் என்று லெபனான் அரசாங்கமே ஹிஸ்புல்லாவுக்கு பின்னணியில் இருப்பதை போன்று ஒரு கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த வேண்டாம், முழு அளவிலான போரை செய்வதற்கு லெபனான் விரும்பவில்லை என்று கூறி வந்த லெபனான் அரசு ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதலால் லெபனானிலும் யுத்தம் பரவப்போகின்றது என்று சொல்லி வந்த லெபனானிய அரசு முதல் தடவையாக ஹிஸ்புல்லாவினுடைய பதிலளிப்பு என்பது இதில் தவிர்க்க முடியாதது என்ற ஒரு கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த அளவுக்கு தூரம் ஹிஸ்புல்லாவை அவர்கள் காயப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். அதற்குரிய பதிலடி கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் லெபனான் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோபமாக இருக்கின்றது. மிகப்பெரிய துயரம் அங்கே இருக்கின்றது. துயரத்திலும் கோபத்திலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் பங்களிப்பு மிக பெரிய அளவில் இருப்பதாக தற்போது சர்வதேச புலனாய்வு அமைப்புகள், புலனாய்வு நிறுவனங்கள் தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்காவினுடைய உளவுத்துறை CIA, இஸ்ரேலினுடைய மொசாட் போன்றவற்றினுடைய நடவடிக்கைகளை ஆராய்ந்து வரக்கூடிய பல நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் இரண்டு விடயங்கள் மிக முக்கியமாக அமெரிக்காவினுடைய பங்கை வெளிக்காட்டுவதாக தற்போது வெளிவந்திருக்கின்றன. முதலாவது விடயமாக பார்க்கப்படக்கூடியது ஆகஸ்ட் 29ஆம் தேதி, அதாவது இன்றிலிருந்து ஏறக்குறைய ஒரு 15-20 நாட்களுக்கு முன்னர் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்கன் யூனிவர்சிட்டி மெடிக்கல் சென்டரில் ஊழியர்கள், அங்கு அமெரிக்காவினுடைய ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் அங்கு இருக்கின்றது. அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய அமெரிக்கன் யூனிவர்சிட்டியினுடைய ஊழியர்கள் மருத்துவர்களுக்கு ஒரு மின்னஞ்சல் அவசரமாக அனுப்பப்படுகின்றது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பழைய பேஜார்கள் அனைத்தையும் கொடுத்து விடுங்கள், உங்களுக்கு அடுத்த மேம்படுத்தப்பட்ட பேஜார்களை நாங்கள் வழங்க இருக்கின்றோம் என. ஏன்னா இந்த ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்திய பேஜார்களைத்தான் அதிக அளவில் அமெரிக்காவினுடைய மருத்துவமனைகளிலும் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனெனில் மருத்துவர்கள் அவசரமாக வரக்கூடிய தகவல்கள் அவற்றை பயன்படுத்துவதற்கு இந்த பேஜார் பயன்படுத்தப்பட்ட சூழ்நிலையில், குறிப்பாக லெபனான் முழுவதும் பேஜார்கள் பயன்படுத்தப்பட்டு வரும் சூழ்நிலையில், ஹிஸ்புல்லாக்கள் அதிக அளவில் பயன்படுத்தும் சூழ்நிலையில் அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு மட்டும் உங்களுடைய பேஜார்கள் அனைத்தையும் நீங்கள் கொண்டு வந்து தாருங்கள், அனுப்பிவிடுங்கள், உடனடியாக உங்களுக்கு வேறு பேஜார்கள் அனுப்பப்படும் என்ற செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் வெளியிட்ட கடித பதிவும் இங்கு இணைக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக அதுவும் தாக்குதல் நடைபெறுவதற்கு 15-16 தினங்களுக்கு முன்பதாக அங்கிருக்கும் பேஜார்கள் முழுவதையும் அவர்கள் அகற்றியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் அமெரிக்காவுக்கு தெரிந்திருக்கின்றது, அல்லது இந்த சதியில் அமெரிக்கர்களும் பங்காளிகளாக இருந்திருக்கின்றார்கள் என்பதில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அதே போல இன்றைய நாளில் அமெரிக்காவினுடைய செய்தி தொடர்பாளர் அவர்கள் உரையாற்றும் போது ஜோன் கிர்பியிடம் பத்திரிகையாளர்கள் இந்த பேஜார் வெடிப்பு தாக்குதல், வாக்கிட்டோக்கி தாக்குதல் லெபனானில் மிக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இது குறித்து அமெரிக்காவுக்கு முன்கூட்டி இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்களா என்ற கருத்துக்களுக்கு அவர் அந்த கேள்வியை தவிர்த்துவிட்டு, இந்த வீடியோ பதிவை பார்ப்பவர்களுக்கு தெரியும், அந்த கேள்வியை தவிர்த்துவிட்டு அதற்கு பதில் சொல்லாது வேறு கேள்விகளுக்கு அல்லது வேறு விடயங்களை பேசுவதை தெளிவாக பார்க்க முடிகின்றது. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கூறியிருந்தால் கூறியிருக்கின்றார்கள், ஆம் அல்லது இல்லை என்ற பதிலை கூறாமல் அவர் அந்த கேள்வியை கடத்துவதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த தாக்குதல் திட்டம் அமெரிக்காவுக்கும் தெரிய வந்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லாவுடன் நேருக்கு நேர் மோதினால் மிகப்பெரிய பேரழிவை இஸ்ரேல் சந்திக்கும் என அமெரிக்கா தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றார்கள். மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவினுடைய தூதுவர் கூட இஸ்ரேலினுடைய நெதன்யாகு கேலண்ட் அவர்களை சந்தித்து இந்த தாக்குதல் நடைபெறுவதற்கு 2 நாட்கள் முன்பு இஸ்ரேலுக்கு சென்று நேரடி மோதலை நீங்கள் தற்போது ஆரம்பிக்க வேண்டாம் என்று குறிப்பிட்டிருந்தார். அப்படியானால் வேறு நடவடிக்கைகளில் அல்லது வேறு சதித்திட்டங்களூடாக ஹிஸ்புல்லாக்களை பலவீனப்படுத்துவதற்குரிய செயற்பாடாக அமெரிக்கா இதில் இணைந்து செயற்பட்டிருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் இன்று ஒரு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். லெபனானில் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் ஹிஸ்புல்லாவை மட்டுமல்ல, அங்கு லெபனானில் இருக்கக்கூடிய குழந்தைகள், சிறுமிகள், பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சைபர் தாக்குதல் ஒரு வெகுஜன கொலை. இதனை கண்டும் காணாமல் ஐக்கிய நாடுகள் சபை இருப்பது நமக்கு வியப்பாக இருக்கின்றது என ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கொடூரமான வெடிப்புகள் மனிதாபிமானம் மற்றும் உலக சட்டங்களை மீறுவதாக முத்திரை குத்தியிருப்பதுடன் ஈரானிய பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பார்க்கர் அவர்களும் மிக கடுமையான இஸ்ரேலினுடைய பயங்கரவாத நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் முழுமையாக கொல்லப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள் ஹிஸ்புல்லாக்கள் தான் என்று பல மேற்கத்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலாக இருக்கலாம், அமெரிக்க ஊடகங்களாக இருக்கலாம். ஆனால் லெபனான் பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், லெபனான் மக்களும் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதிகளவில் கொல்லப்பட்டவர்களும் காயப்படுத்தப்பட்டவர்களும் ஹிஸ்புல்லாக்களாக இருந்தாலும் பொதுமக்களுக்கும் கணிசமான காயங்கள், காயப்படுத்தல்கள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த புகைப்படத்தை பார்ப்பவர்களுக்கு தெரியும், இறந்திருக்கக்கூடிய ஒரு குழந்தை, 9 வயசு பெண் குழந்தையினுடைய புகைப்படம் இன்று ஈரானின் டெஹ்ரானில் அமைந்திருக்கக்கூடிய லெபனான் தூதரகத்துக்கு முன்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குழந்தையும் இந்த பேஜர் வெடிப்பு சம்பவங்களில் சிக்கி உயிரிழந்த ஒரு குழந்தை என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து பல அரபுலக நாடுகள் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தாலும் கூட அவர்கள் வெறும் கண்டனத்துடனேயே இந்த விடயத்தை கடந்து செல்வது மிகப்பெரிய அளவில் ஒரு கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் நடைபெற்ற பின்னர் இரண்டாம் கட்ட வாக்கிட்டோக்கி தாக்குதலின் பின்னரும் ஒரு மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லாக்கள் வடக்கு இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், குறிப்பாக ஆன்டி டேங்க் மிசைல்ஸ், வழிகாட்டப்பட்ட ஹைடெக் மிசைல் உட்பட ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் நோக்கி நடத்தியதில் 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 15 பேர் வரையில் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவ்வளவு தாக்குதலின் பின்னரும் அவர்கள் இஸ்ரேலுக்குள் ஏவுகணை தாக்குதலை, ராக்கெட் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல ஹசன் நஸ்ரல்லா உரையாற்றிய பின்னர் தாக்குதல் எந்தளவு தூரம் நடைபெறும், இது ஒரு முழு அளவிலான லெபனான் இஸ்ரேல் போராக மாறுமா என்பது இன்னும் சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும். இந்த நிலையில் துருக்கி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான ஒரு நடைமுறையுமின்றி பிராந்தியத்தில் மிகப்பெரிய போரை தூண்டுவதற்குரிய நடவடிக்கைகளை தற்பொழுது இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான இந்த நடவடிக்கைகள் பிராந்தியம் முழுவதையும் போருக்குள் தள்ளப்படுவதை தவிர்க்க முடியாது. பிராந்தியத்தில் ஏற்படும் அதிகரிப்பு கவலைக்குரியதாக இருந்தாலும் இந்த தாக்குதலுக்கு ஈரானும் கிஸ்புல்லாவும் அவர்களுடைய கூட்டாளிகளும் பதிலளிப்பதை தவிர வேறு வழியில்லை என்பதைத்தான் நாங்கள் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும் என துருக்கி ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இதுவரை ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதல்கள் குறித்தோ வேறு விடயங்கள் குறித்தோ பேசாத துருக்கி முதல் தடவையாக ஈரானுக்கு ஆதரவான கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஈரானும் கிஸ்புல்லாக்களும் எதிர்ப்பச்சும் இந்த தாக்குதலுக்கு ஒரு வலிமையான பதிலடியை கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை லெபனான் அரசு கூறியதைப் போல துருக்கியும் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் துருக்கியை போன்ற கருத்துக்களை முழுமையாக ஈரானை திருப்பி தாக்க வேண்டும் என்று வேறு மத்திய கிழக்கு நாடுகள் கூறாவிட்டாலும் கூட இந்த பிராந்திய மோதலில் லெபனானுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவ்வளவு மரணங்கள் காயப்படுத்தல்கள் நடைபெற்ற பின்னரும் ஆதரவாக இருப்போம் என்று வாய் வழியே சொல்லிவிட்டு அவர்கள் என்ன ஆதரவை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த நிலையில் லெபனான் இஸ்ரேல் போர் சார்ந்த விடயங்கள் இவ்வாறு இருக்கின்ற இந்த நிலைமையிலே பாலஸ்தீனம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் நேற்றைய தினம் ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பாலஸ்தீனத்தின் காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேலிய இராணுவம் உடனடியாக தன்னுடைய சட்டவிரோத இருப்பை நிறுத்தி கொண்டு வெளியேற வேண்டும் என்று கோரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானத்தில் 124 நாடுகள் ஆதரவு அளித்திருக்கின்றார்கள், 14 நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள், 43 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஐநா தூதர் டேனி டானன் தீர்மானத்தை குறிப்பாக கண்டித்திருந்தாலும் கூட பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த தீர்மானத்தில் வாக்களித்திருக்கின்றார்கள். சுதந்திர பாலஸ்தீனம் தனி தாயகம் அவர்களுக்கு அமைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திற்காக 124 நாடுகள் ஒன்றாக வாக்களித்திருக்கின்றார்கள் என்பது முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வரப்படும் தீர்மானங்கள் வெறும் காகிதத்தில் எழுதக்கூடிய தீர்மானங்களாக இல்லாது இவை நடைமுறைக்கு கொண்டு வரப்படுமா? இந்த தீர்மானங்கள் உண்மையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க அழுத்தம் கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.